இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இருபத்தி ஓராவது அதிகாரமானது இப்போ தாவீதினுடைய ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் பஞ்சம் உருவாயிடுச்சு. மழை பெய்யல. என்ன காரணம்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் தாவீது கேட்குறாரு. தாவீதுக்கு இது மாதிரி சொல்லப்படுகிறது. அதாவது இந்த சவுலினுடைய வழிமரபினர் கிபயோனியரிடம் பிரச்சனை உருவாக்கி அவர்களை அழிக்க அந்த முற்பட்டதுனால் அழித்ததுனால் அவர்களை இவர்கள் பாதிப்புக்கு உள்ளாக்காதனால இந்த பஞ்சத்தை நான் வருவிக்கிறேன், நீ அவர்கள் என்னுடைய அந்த ஏக்கத்தை தணிக்கணும் என்று சொல்ல இவர் கிபயோனியரிடம் போய் கேட்கிறாரு, உங்களுக்கு நான் என்ன செய்யட்டும், என்ன தரணும் சொல்லுங்க, நான் தர்றேன் அப்படிங்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இதோ எங்களை இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி விரட்டி அடித்த அந்த சவுலினுடைய வழிமரபினர்களை நாங்கள் ஏழு பேரை என்ற ஒப்படைங்க அப்படின்னு சொல்ல அவர் ஏழு பேரை ஒப்படைச்சு அவர்கள் எல்லாத்தையும் கழுவில் ஏற்றுறாங்க. கழுவில் ஏற்றின பிற்பாடு ஆண்டவருடைய இந்த இரக்கமானது வருகிறதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பெலிஸ்தியரோடு இவர் போர் தொடுவதை போர் தொடுப்பதையும், அதில் ஒருத்தன் அந்த அரக்கன் ஒருத்தன் வந்து தாவீதை கொல்ல வருவதையும் அவரை இவர்கள் கொல்லுவதையும் பார்த்து இந்த அதிகாரம் நமக்கு இன்னும் கொஞ்சம் தாவீதினுடைய அரசு ஆட்சியானது வலிமை பெறுவதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய இரக்கத்தை பெற இதோ இந்த மக்கள் அந்த பாவ காணிக்கையை ஒப்பு கொடுத்தார்கள், பாவ பலியை ஒப்பு கொடுத்தார்கள். முக்கியமாக இந்த ஏழு பேரையும் பலி கொடுத்து கடவுளுடைய இரக்கத்தை தேடினது போல நம்மளால் முடிந்த இரக்க காரியங்கள் மூலமாக கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற முயற்சி எடுத்து இந்த அதிகாரத்துக்கு நாம் செய்யமெடுப்போம். தாவீதின் ஆட்சி காலத்தில் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து பஞ்சம் ஏற்பட்டது. தாவீது ஆண்டவருடைய திருவுளத்தை நாடினார். ஆண்டவரோ இப்பஞ்சம் சவுல் பொருட்டும் அவனுடைய இரத்தக்கரை படிந்த வீட்டார் பொருட்டும் ஏற்பட்டது, ஏனெனில் கிபயோனியரை அவன் கொலை செய்தான் அன்றோ என்றார்.
அரசர் கிபியோனியரை அழைத்து பேசினார். கிபியோனியரோ இஸ்ரேலரை சார்ந்த சார்ந்தவர் அல்லர், அவர்கள் எமோரியருள் எஞ்சியவருள் ஆவர். இஸ்ரேலர் அவர்களை காப்பாற்பதற்கா காப்பதற்காக வாக்குறுதி அளித்திருந்தும் இஸ்ரேல் மீதும் யூதாவின் மீதும் தாம் கொண்டிருந்த அந்த பேரார்வத்தினுடைய காரணமாக சவுல் அவர்களை அழிக்க முயன்றார். தாவீது கிபியோனியரிடமும், உங்களுக்காக நான் செய்ய வேண்டியது என்ன? நீங்கள் ஆண்டவனுடைய உரிமை சொத்துக்கு ஆசி வழங்குமாறு நான் என்ன கழுவாய் செய்ய வேண்டும் என்று கேட்டார். கிபியோனியர் தாவீதிடம், சவுலிடமிருந்தோ அவர் வீட்டாரிடமிருந்தோ நாங்கள் பொன்னையோ வெள்ளியையோ எதிர்பார்க்கவில்லை. இஸ்ரேலர் ஒருவரையும் கொல்ல வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பவில்லை என்று கூறினார். தாவீது அவர்களிடம், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். கிபியோனியர் அரசரிடம், நாங்கள் இஸ்ரேல் எல்லையில் எங்குமே இல்லாமல் ஒளிந்து போக சதி செய்தவன், எங்களை அழித்தவன் ஒருவன் உண்டு. அவனுடைய புதல்வருள் ஏழு பேர் எங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுலின் நகரான கிபியோனில் அவர்களை ஆண்டவருக்காக கழுவில் ஏற்றுவோம் என்று கூறினர். அரசரும் அவர்களை ஒப்படைக்கிறேன் என்றார். ஆனால் தாவீதும் சவுலினுடைய மகன் யோனத்தானும் ஆண்டவர் முன்னிலையில் ஒருவருக்கொருவர் கொடுத்த வாக்குறுதியின் பொருட்டு சவுலின் மகன் யோனத்தானுக்கு பிறந்த மெபிபோசேத்தை அரசர் தப்புவிட்டார். அப் ஐயாவினுடைய மகள் இரிஸ்பா சவுலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்களான அர்மோனி, மெபிபோசேத்து ஆகிய இருவரையும் சவுலின் மகள் மெராபு மெக்லோத்தியரான பர்சில்லாவினுடைய மகன் அத்ரியேலுக்கு பெற்றெடுத்த புதல்வர்கள் ஐவரையும் பிடித்து கிபெயோனியர் கையில் அரசர் ஒப்படைத்தார். கிபெயோனியரோ அவர்களை ஆண்டவர் முன்னிலையில் மலையின் மேல் கழுவிலேற்றினர். அந்த ஏழு பேரும் ஒன்றாக மடிந்தார்கள். அவர்கள் வார்கோதுமை அறுவடை பருவ தொடங்கிய தொடக்கத்திலேயே கொலையுண்டார்கள். அப்பொழுது ஐயாவினுடைய மகள் இரிஸ்பா சாக்கு துணியை எடுத்து கொண்டு போய் அதை பாறையின் மீது தனக்காக விரித்து அறுவடை தொடங்கிய அந்த நாள் முதல் வானத்தினின்று அவர்கள் உடல்கள் மீது மழை பொழிய மட்டும் இருந்தாள். பகலில் வானத்து பறவைகளோ இரவில் காட்டு விலங்குகளோ அவ்வுடல்களை தொட அவள் அனுமதிக்கவில்லை. சவுலின் வைப்பாட்டியும் ஐயாவினுடைய மகளுமான இரிஸ்பா செய்தது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. எனவே தாவீது சவுலினுடைய எலும்புகளையும் அவர் மகன் யோனத்தானுடைய எலும்புகளையும் யாபேசிகள் யாபேசி கலையாத்தினுடைய மக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்தார். பெலிஸ்தியர் அவர்களை கில்போவாவில் வெட்டி வீழ்த்தி பெத்சான் நகர் சதுக்கத்தில் கழுவேற்றியிருந்தனர். அந்த சதுக்கத்திலிருந்துதான் யாபேசு கிளையத்தினுடைய ஆட்கள் அவர்களுடைய எலும்புகளை திருடிச் சென்றிருந்தார்கள். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனத்தானுடைய எலும்புகளையும் தாவீது அங்கிருந்து கொண்டு வந்த பின் கழுவிலேற்றப்பட்ட இவர்களுடைய எலும்புகளையும் ஒன்று சேர்த்தனர். சவுலின் எலும்புகளையும் அவர் மகன் யோனத்தானின் எலும்புகளையும் பெஞ்சமின் நிலப்பர பகுதியினான சேலாவில் அவர் தம் தந்தை கீசினுடைய கல்லறையில் அடக்கம் செய்தனர். அரசர் கட்டளையிட்டவாறே அனைத்தையும் செய்தனர். அதன்பின் நாட்டுக்காக செய்யப்பட்ட அந்த வேண்டுதலை கடவுள் கேட்டருளினார். பெலிஸ்தியர் இஸ்ரேலரோடு மீண்டும் போர் தொடுத்தனர். தாவீதும் அவரோடு அவருடைய பணியாளரும் இறங்கிச் சென்று பெலிஸ்தியரோடு போரிட்டனர். தாவீது களைப்புற்றிருந்தார். அப்போது இஸ்பினோபு என்னும் அரக்கர் இனத்தவன் ஒருவன் தாவீதை கொல்ல முயன்றான். அவன் மூன்றரை கிலோகிராம் எடையுள்ள ஈட்டியை கையில் ஏந்தி புதிய வாளை இடையில் கட்டியிருந்தான். செருபாவினுடைய மகன் அபிசாய் தாவீதினுடைய உதவிக்கு வந்து அப்பெலிஸ்தியனை வெட்டி கொன்றான். எனவே தாவீதின் ஆட்கள் இஸ்ரேலுடைய விளக்கு அணைந்து போகாத வண்ணம் நீர் இனி எங்களோடு போருக்கு வரக்கூடாது என்று அவரிடம் ஆணையிட்டு சொன்னார்கள். இது நடந்த பின் பெலிஸ்தியரோடு கோபு என்னும் இடத்தில் மீண்டும் போர் மூண்டது. அரக்கர் இனத்தவனான சாபு என்பவனை ஊசாத்தியனான சிபெக்காய் கொன்றான். மீண்டும் ஒரு முறை கோபுவில் பெலிஸ்தியனோடு போர் நடந்தது. பெத்லெகேமை சார்ந்த யாக்கரை ஒர்க்கின்மின் மகன் எல்கானான் என்பவன் கித்தியனான கோலியாத்தை கொன்றான். அவனது ஈட்டியினுடைய கோல் நெசவாளர் பயன்படுத்தும் அந்த படைமரம் போன்றிருந்தது. மீண்டும் காத்தில் போர் மூண்டது. கைகளிலும் கால்களிலும் ஆறு ஆறு விரல்களாக மொத்தம் இருபத்தி நான்கு விரல்களை கொண்ட நெட்டையன் ஒருவன் இருந்தான். அவனும் அரக்கர் இனத்தை சார்ந்தவன். அவன் இஸ்ரேலை பழித்தான். தாவீதின் சகோதரனான சிமெயினுடைய மகன் யோனத்தான் அவனை கொன்றான். தாவீதின் கையாலும் அவரது பணியாளனுடைய கையாலும் வீழ்த்தப்பட்ட இந்த நால்வரும் காத்து நாட்டில் வாழ்ந்த அரக்கர் வழிமரபினரே. Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.